அன்பு தோழிகளுக்கு வணக்கம். இது உங்கள் சிறகை விரி. நாம் இன்னைக்கு ஆங்கில ஆங்கில எழுத்துக்கள் வரிசையில ஆல்பபெட் லெட்டர்ஸ் வரிசையில எஃப் லெட்டர் எப்படி செய்யலாங்கிறத தான் பார்க்குறோம். இதற்கு முன்னாடியே நான் மற்ற எழுத்துக்களையும் போட்டிருக்கேன். தனியாக ஆல்பபெட் லெட்டர்ஸ்க்குன்னு உங்களுக்கு பிளேலிஸ்ட் தனியாக கொடுத்துருக்கேன். அதையும் போய் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அது இல்லாமல் தனியாக இண்டிவிஜுவல் லெட்டர்ஸ்க்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இந்த லெட்டர்ஸை பயன்படுத்தி கீ செயின் பண்ணிக்கலாம். குழந்தைங்கிட்ட ஏபிசிடி பழகிற, அதாவது மூன்று வயது ரெண்டரை வயது குழந்தைங்கிட்ட நீங்கள் லெட்டர்ஸ் பயன்படுத்தி கூட வார்த்தைகள் அமைக்கிறதையும் பழகிக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள் பார்க்கலாம். நான் ரெண்டு கலர் ஒயர் எடுத்திருக்கேன். சாண்டல் கலரும் க வயலட் கலரும் எடுத்திருக்கேன். இதில் ரெண்டுமே வந்து ஒவ்வொரு ஒயர் எடுத்திருக்கோம். அதாவது ஒன்றரை அடியில் ரெண்டு ஒயர் எடுத்திருக்கோம். வயலட் கலரில் ஒன்று, சாண்டல் கலரில் ஒன்று. அஞ்சு அடியில் வயலட் கலரில் ஒன்று, சாண்டல் கலரில் ஒன்று எடுத்திருக்கோம். மொத்தம் இவ்வளோ தான் நம்மளுக்கு தேவை. வாங்க எப்படி ஆரம்பிக்கலான்னு பார்க்கலாம். வெட்டி வச்சுருக்க அஞ்சடி ஒயர் ரெண்டையும் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு ஒயரையும் ரைட் ஹேண்ட் சைடில் ஒயரையும் சமமாக மடித்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம பேசிக் ஸ்கொயர் not தான் போட போகிறோம். அதுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்க ஒயர் மேலே ரைட் ஹேண்ட் சைடில் இருக்க ஒயர் இப்படி மேலே வைங்க. வச்சுட்டு இந்த பள்ளமான பகுதியை மேல் நோக்கி தூக்குங்க. எப்பயும் போடுற நம்ம ஸ்கொயர் நாட்டு தான் போட போகிறோம். இந்த ஒயர் எடுத்து இந்த லூப்புக்குள்ளே விடுங்க. விட்டு டைட் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு ஸ்கொயர் not கிடைச்சிரும். இந்த ரெண்டு ஒயருமே ஜாயின் பண்ண ஒயருங்கனால அப் அண்ட் டவுன்ஸ் இருக்கலாம். அதனால் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, சமமாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. சமமாக இருக்குது, இப்படி இருந்தால் விட்டுருங்க. அப்படி சமமாக இல்லைன்னா நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சமப்படுத்திக்கணும். இப்போ நாம் ஒரு ஸ்கொயர் not பின்னிட்டோம். அதை அப்படியே திருப்புனீங்கன்னா பின்பக்கம் பாருங்கள், அந்த ஸ்கொயர் not பின்னின பகுதியின் பின்பகுதியில் வந்து நாலு பள்ளமான ஒயர் பகுதி ஒயர்னாலும் வந்திருக்கும். இப்போ இதில் எப்படி பின்னலான்னு பாருங்கள். ஏதாவது ஒரு ஒயர் எடுத்துக்கங்க. இந்த ஒயரை மடக்கி இப்படி வச்சிங்கன்னா அந்த பள்ளமான பகுதி மடங்கி மேலே நைஸான பகுதி வந்துடும். அந்த ஒயரை லாக் பண்ணுற மாதிரி ரெண்டாவது ஒயரை மடிங்க. அதுக்கு மேலே மூணாவது ஒயரை மடிங்க. இப்போ நாலாவது ஒயரை எடுத்து இந்த எடுத்து வச்சிருக்க லூப்புக்குள்ளே விடுங்க. விட்டிங்கன்னா நம்மளுக்கு இந்த பக்கமும் ஒரு ஸ்கொயர் not கிடைக்கும். ரெண்டாவது ஸ்கொயர் not கிடைச்சிருச்சு பாருங்க. இதுவும் நைஸான பகுதி மேலே வர மாதிரி தான் வந்திருக்குது. பின்பக்கமும் நம்மளுக்கு ஒரு ஸ்கொயர் நாட்டு, இந்த பக்கமும் ஒரு ஸ்கொயர் not கிடைச்சிருச்சு. இப்போ அடுத்து என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு நைஸான பகுதி மேலே வர மாதிரி வந்திருக்கு. இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா இந்த ஒயரை மடக்கி இப்படி வைங்க. வைக்கும்போது பள்ளமான பகுதி மேலே வர மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். ரெண்டாவது ஒயரை அதை லாக் பண்ணுங்க. மூணாவது ஒயரை இதில் லாக் பண்ணுங்க. நாலாவது ஒயரை எடுத்து இந்த லூப்புக்குள்ளே விடுங்க.
லூப்புக்குள்ளே விட்டிங்கன்னா நம்மளுக்கு இந்த இடத்துல வந்து சொர சொரப்பான பகுதி மேலே வர மாதிரி ஒரு ஸ்கொயர் not கிடைக்கும். அடுத்தும் அதே ஸ்டெப்பு தான். இப்போ இந்த பள்ளமான பகுதியை மறைக்கிற மாதிரி, அதாவது இந்த பள்ளமான பகுதியை மடக்குறீங்கன்னா நைஸான பகுதி மேலே வந்துடும். ரெண்டு மூணு நாலு, நாலாவது ஒயர் எடுத்து இந்த லூப்புக்குள்ளே விடுறீங்க. இதே மாதிரி மாற்றி மாற்றி ஸ்டெப் போட்டு நம்ம அஞ்சு சென்டிமீட்டர் வரைக்கும் இந்த சைடில் வந்து அஞ்சு சென்டிமீட்டர் வ வர வரைக்கும் நம்ம பின்னணும். அஞ்சாவது சென்டிமீட்டர் பின்னிட்டு காட்டுறவாங்க. நாம் இப்போ இந்த இடத்துல ஆரம்பிச்சிருந்தோம், அஞ்சு சென்டிமீட்டர் வரைக்கும் வளர்த்தி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் பாருங்க. இப்போ நம்ம டர்ன் திருப்பணும். எப்படி திருப்பலான்னு காட்டுறேன். இதில் நம்ம ரெண்டு கலர் ஒயர் பயன்படுத்தியிருக்கிறோம். எந்த கலர் ஒயர் உங்களுக்கு மேலே வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பின்னணும். இப்போ நான் வந்து வயலட் கலர் மேலே வரணும்னு நினைக்கிறேன். அதனால எப்படி பின்னணும் அப்படின்னா, வயலட் கலர் ரெண்டும் சைடில் வர மாதிரி வச்சுக்கோங்க. மேலே வந்து சாண்டல் கலர் ரெண்டும் வர மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, நம்மளுக்கு நாலு ஒயர் இருக்கும். மேல் பக்கம் ஒரு ஒயர், கீழ் பக்கம் ஒயர், சைடில் ரெண்டு ஒயர் இருக்கும். இந்த கீழே இருக்க ஃபர்ஸ்ட் ஒயரை மடக்கி இப்படி பிடிச்சிக்குங்க. பிடிச்சிக்கிட்டு மேலே இருக்க பாருங்கள், இந்த ஒயரை மடக்கி மேலேயே ஒரு லூப் மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த வயலட் கலர் ஒயருக்கு மேல் பக்கம் வர மாதிரி, அதாவது இப்படி வச்சு ரெண்டாவது லூப்பையும் மடிச்சுக்குங்க. இப்போ இந்த சைடில் ரெண்டு ஒயர் இருக்கும். லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஒயரை இந்த ஃபஸ்ட்டு லூப்புக்கு அடியில் விட்டு இந்த பக்கம் எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ மே இந்த ரைட் ஹேண்ட் சைடு ஒயரை இந்த லூப்புக்கு மேல் பக்கம் போட்டு இந்த பக்கம் கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்துட்டு இப்போ எல்லா ஒயரையும் டைட் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு வந்து நாட் வந்துடும். இந்த மாதிரி வரும். சந்தன கலர் ஒயர் சைடில் வந்திருக்கு பாருங்கள், இந்த மாதிரி கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ நம்மளுக்கு நைஸான பகுதி மேலே வர மாதிரி ஒரு நாட் கிடைச்சிருக்கு. இதை வந்து கொஞ்சம் டைட் பண்ணிக்கோங்க. இந்த டர்ன் திருப்புறதன் மூலம் தான் நம்மளுக்கு வந்து நாட் வந்து இனிமேல் இப்படி வளர்ந்து வரப்போகுது. இந்த ஸ்டெப்புக்கு அப்புறம் நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நாட் நல்லா டைட் பண்ணிக்கோங்க. இப்போவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நைஸான சர்ஃபேஸ் மேலே வர மாதிரி வந்திருக்கும். மீண்டும் நம்ம வந்து சொர சொரப்பான பகுதி மேலே வர மாதிரி பின்ன போகிறோம். ஃபஸ்ட்டு ஒயரை மடிச்சிக்கோங்க, ரெண்டாவது ஒயர் அது மேலே மடிங்க, மூணாவது ஒயர் அது மேலே மடிங்க, நாலாவது ஒயரை இதுக்கு மேலே மடிங்க. மடித்து சொருகிருங்க. இந்த மாதிரி இந்த சைடில் நீங்கள் வந்து ஏழு சென்டிமீட்டர், அதாவது திரும்பின இடத்துலேருந்து மொத்தமாக ஏழு சென்டிமீட்டர் இந்த இடத்துலேருந்து என்னன்னோ ஏழு சென்டிமீட்டர் வர வரைக்கும் நீங்கள் பின்னிக்கிங்க. பின்னிட்டு பார்க்கலாம். ஆ இப்போ நாம் இந்த இடத்துல திருப்பி வளர்த்தி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஏழு சென்டி சென்டிமீட்டர் அளவுக்கு வளர்த்தி பின்னிருக்கோம். இப்போ நம்ம இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நாலு ஒயரு நாலு பக்கம் இருக்குது. இதை வந்து ஆப்போசிட் ஆப்போசிட் டைரக்ஷனில் நம்ம சொருகி விட போகிறோம். அதாவது இந்த பக்கம் இருக்கிற ஒயரை இந்த பக்கம் சொருகுங்க, இந்த பக்கம் இருக்கிற ஒயர் இந்த பக்கம் சொருகுங்க, இந்த ஸ்டாண்டில் எடுத்து இந்த பக்கம் சொருகிருங்க. நாலு பக்கம் சொருகிட்டு டைட் பண்ணிட்டு வெட்டிடணும், அவ்வளோதான்.
இப்போ டைட் பண்ணிக்கோங்க. எல்லா ஒயரையும் சொருகி நல்லா டைட்டாக இழுத்துட்டு தேவையில்லாத ஒயரை வெட்டிடுங்க. வெட்டி எடுத்துட்டோம். இப்போ நம்ம இன்னொரு ஒயர் ஒன்றரை அடியில் வெட்டி வச்சுருந்தோம் பாருங்க, அந்த ஒயரையும் இதே மாதிரி ஆரம்பித்து வளர்த்தி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது முடித்த மாதிரியே இதையும் முடிச்சிட்டோம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா நைஸான சர்ஃபேஸ் வந்திருக்குது. இப்போ இந்த ஒயரையும் வேஸ்ட்டான ஒயரையெல்லாம் வெட்டிடுங்க. இப்போது இந்த முடிச்சிருக்கீங்க பாருங்க, இந்த பகுதி வந்து கொஞ்சம் சொரசொரப்பாக தான் தெரியும், அதாவது சமமாக இருக்கும். இந்த பக்கம் கொஞ்சம் கூர்மையாக இருக்கும். அதனால் இந்த பகுதியை இதில் வச்சு நீங்கள் குளுகன் வச்சு ஒட்டுனாலும் சரி, அல்லது கம்பி போட்டு பண்ணாலும் சரி, நான் வந்து கம்பி போட்டு தான் முறுக்க போகிறேன். குளுகன் இருந்தாலும் குளுகன் போட்டு ஒட்டிக்கலாம். எப்படி கம்பி போடுறது அப்படின்னு நான் காட்டுறேன் வாங்க. நம்ம இந்த மூன்று சென்டிமீட்டர் பின்ன இதில் கம்பி சொருகி இருந்தோம். கம்பி சொருகி அதை வந்து இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் பாருங்க. மேல் பக்கத்தில் அந்த கம்பியை மடக்கி கையில் குத்தாத மாதிரி மடக்கி சொருகிட்டோம். ஏன் மூன்றரை சென்டிமீட்டர் வச்சிருக்கோம்னா இந்த இடத்துல அஞ்சு சென்டிமீட்டர் வச்சிருக்கோம். அதை விட கொஞ்சம் சின்னதாக இருக்கணும். இது மூன்றரை ப்ளஸ் ஒன்று நாலரை சென்டிமீட்டர் வந்திருக்கும். இப்போ இந்த பக்கம் நீட்டிட்டு இருக்கிற கம்பியை மடக்கி உள்ள சொருகிருங்க. சொருகிட்டா நம்மளுடைய எஃப் ரெடி ஆயிருச்சு. சொருகிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து இந்த கம்பி இந்த இடத்துல நம்ம கையில் குத்தாத மாதிரி மடக்கி விட்டுட்டோம். இது குழந்தைங்கிட்டே கொடுத்தாலும் உங்களுக்கு அந்து போகாது, பிச்சு பிக்க முடியாது குழந்தைங்களால. குளுகன் வச்சு ஒட்டுறதுனால நீங்கள் ஒட்டிக்கலாம். நாங்கள் வந்து கம்பி போட்டு ஒட்டியிருக்கோம். உங்களுடைய இதுதான். அதே மாதிரி சைஸ் பெருசு பண்ணுறதுனால நீங்கள் பண்ணிக்கங்க. இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்தமைக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா தான் நாங்கள் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்களை நீங்கள் உடனடியாக முதல்ல எல்லாத்துக்கும் முதல்ல பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.